நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மானும் மழுவும் திருமிடற்றில் வாழும் இருள்தானும் பிறையும் தரித்து இருக்கும் வானவர்க்கு வெள்ளத்தே தோன்றி கழுமலத்தே வீற்றிருந்து என் உள்ளத்தே நின்ற ஒளி. திருச்சிற்றம்பலம். ஆளுடைய பிள்ளையார் மும்மணிக்கோவையை சிந்தித்து வரும் இதே நேரத்தில் பதினொன்றாம் திருமுறையில் காணப்படும் மற்றொரு பிரபந்தத்தின் ஒரு பாடலையும் ஒரு சேர நாம் சிந்திக்க இருக்கிறோம். அதுதான் இந்த ஆரம்பத்தில் சொன்ன பாடல். அது திருக்கழுமல மும்மணிக்கோவை என்ற பிரபந்தம். இதனை அருளி செய்தவர் பட்டினத்தடிகள், பட்டினத்து பிள்ளையார் என்று கூறுவார் அவரை. அதில் இந்த வெண்பா என்ன சொல்கிறது என்றால், இறைவனிடத்தில் என்னெல்லாம் இருக்கின்றது? இடதுகையில் மான் இருக்கிறது, வலதுகையில் மழு இருக்கிறது, திருமிடரில் வாழும் இருள், இருண்ட கண்டம், நஞ்சுண்டு இருண்ட கண்டம், அவையெல்லாம் காணப்படுகிறது. பிறையும் தரித்திருப்பாராம், சந்திரனை சூடியிருப்பார்.
இந்த பிரளயம் ஏற்பட்ட பொழுது மண்ணுலகத்தையும் விண்ணுலகத்தையும் காக்க வேண்டி பெருமானும் பெருமாட்டியும் பிரணவமே ஒரு தோணியாக கொண்டு இந்த சீர்காழியை நோக்கி வந்தார்கள். இந்த சீர்காழி நன்னகரில் அந்த கடல் நடுவில், வெள்ளத்தின் நடுவில் இந்த தோணி மிதந்ததாம். அப்படி பிரளயம் வந்த போதும் அழியாத ஒரு ஊராக இந்த ஊர் விளங்கியது. தோணிபுரம் என்ற பெயர் அதற்காக ஏற்பட்டது. வெள்ளத்தே தோன்றி என்கிறார் இந்த புராண வரலாற்றை. வெள்ளத்தின் போது வந்து தோன்றியது இந்த பிரணவ தோன்றி, பிரணவத்தோணி, அதில் தோணியப்பராக வந்து பெருமான் இறைவியோடும் வந்து எழுந்தொழியிருக்கிறார். கழுமலத்தே வீற்றிருந்து, இது மற்றொரு பெயர், பன்னிரண்டு பெயர்களில் கழுமலம் என்பது. அப்படி வீற்றிருந்தவர் யார்? சுயம் பிரகாசமாக மற்றொரு ஒளி துணையில்லாமல் தானே ஆய தத்துவனாக இருந்து தானே அந்த பேரருள் மிக்க பேரொளியாக ஜோதி பிழம்பாக என்னுடைய உள்ளத்திலும் நின்ற ஒளி என்று அந்த தன்னுடைய உள்ளத்தில் நின்ற அந்த ஒளியை அந்த தோணியப்பரை இவ்வாறு துதிக்கின்றார் பட்டினத்து பிள்ளையார். இதில் நாம் உணர வேண்டியது ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. எவ்வளவோ உயர்ந்த நூல்களை எல்லாம் படிக்கிறோம். படித்து முடித்த பிறகு மூடி வைத்து விடுகிறோம். அதை மறுபடியும் எப்பொழுது படிக்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த புத்தகத்தையே தொடுகிறோம். அதனை பற்றிய எண்ணம் ஒரு காலம் ஏற்படுவது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது பெருமான் நம்முடைய மனத்தை எப்படி கோயிலாக கொள்வான்? என் உள்ளத்தில் ஒளியாக எவ்வாறு நிற்பான்? ஜோதி மயமாக எப்படி இருப்பான்? ஜோதியுள் ஜோதியாக இருக்கக்கூடிய பெருமான் எப்படி நம்முடைய மனத்தை ஒரு இருப்பிடமாக கொண்டு வீற்றிருப்பான்? இவற்றுக்கெல்லாம் நாம் விடை காண வேண்டும். நாம் அதற்கு ஓரளவாவது தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். முற்றிலும் தகுதி ஆவது என்பது கடினமாக இருக்கும். ஆனால் ஓரளவாவது நாம் ஏதாவது ஒரு முயற்சி செய்தால் பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும் என்ற உறுதிப்பாட்டுடன் அந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்.
அந்த சொற்களை மாத்திரம் சொல்லிவிட்டு இறைவனை மறந்து விடுவது என்பது தகாத ஒரு செயல். அவனுடைய நினைவு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அவனை துதிப்பதற்காக ஏற்பட்டது வேண்டுமானால் இது போன்ற துதி நூல்கள். இறைவன் நாளைக்கு நமக்கு முன் முன்னால் தோன்றினான் என்று வைத்துக் கொள்வோம். அவனை துதிக்க வேண்டாமா? விழுந்து வணங்க வேண்டாமா? அப்போ எதை சொல்லி வணங்குவோம்? எதை சொல்லி அவனை போற்றுவோம்? அவனுடைய பெருமைகளை, அவனுடைய கீர்த்திகளை நம்முடைய திருமுறைகள் வேதங்களும் எப்படி சொல்லிக் கொடுத்ததோ அப்படித்தானே வணங்க வேண்டும். நாம என்ன நின்று அப்படியே நின்று கொண்டே இருப்போமே ஒழி என்ன சொல்வது, என்ன செய்வது, எப்படி போற்றுவது என்று தெரியாமல் நிற்போம். அது ஆனால் உள்ளத்தில் அந்த ஒளி இருந்து விட்டால் அந்த போற்றி போற்றக்கூடிய ஒரு வார்த்தைகள் தானாகவே வந்துவிடும். இவன் நினைத்து நினைத்து வர வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நா தழும்பு ஏறும் அளவுக்கு அந்த நாமங்களை நாம நூறாயிரம் சொல்லி அவனை ஏத்தினால், அந்த பூவனூர் புனிதனுடைய நாமத்தை ஏத்தினால் நாம் மனிதருள் தலையாய மனிதராக இருக்கலாம். அவனை சிவனே என்றும் சொல்லலாம், கரை கண்டனே என்று வழிபடலாம், திரிபுரம் எரித்தவனே, யானையை போர்வையாக கொண்டவனே, கரை கண்டனே, மாதோர் பாகனே, இப்படி எத்தனையோ நாமங்கள் இருக்கின்றன. ஒரு சிலவற்றையாவது நாம் சொல்லி ஒரு இரண்டு மலர்களை அவன் திருவடிக்கு போடுகிறோமா என்று பார்த்தால் நாம் செய்ய தவறியது பல, செய்வது மிகச்சில என்பது நமக்கு நமக்கு தெள்ளான விளங்கும். இந்த பிழையை நாம் தொடர்ந்து செய்யக்கூடாது. அந்த இறைவனுடைய நாமம், அவனுடைய நினைப்பு வந்தவுடைய உருக வேண்டும், நினைந்து உருக வேண்டும் என்கிறார் பட்டினத்தார். அவனுடைய பஞ்சாட்சரத்தை சொல்லும்போது உருகி உருகி சொல்ல வேண்டும். அவனுடைய புராணங்களையும் துதிநூல்களையும் கசடர கற்க வேண்டும். அப்படி கல்லாதது ஒரு பெரிய பழையது அல்லவா? கல்லா பிழையும் என்கிறார். முதலில் அதைத்தான் சொல்கிறார் பட்டினத்தடிகள். கசிந்தூர்கி நில்லா பிழையும் போற்றிவிட்டால் போதாது, வாயளவில் உள்ளம் கசிந்து உருக வேண்டும், நெக்கு நெக்கு உருக வேண்டும். இவையெல்லாம் நமக்கு திருவாசகம் கற்றுக் கொடுக்கிறது, ஏனைய திருமுறைகளும் கற்றுக் கொடுக்கின்றன. அதைத்தான் இங்கு பட்டினத்தடிகள் இங்கு மீண்டும் சொல்கிறார். கழுமலத்தே வீற்றிருக்கிறார் அந்த கடவுள். அதே நேரத்தில் என்னுடைய உள்ளத்திலும் இந்த இந்த நின்ற ஒளி நீங்காது சுடர் வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த ஒளியை நான் தொடர்ந்து ஒளிரச் செய்வது அடியனுடைய கடமை.
என்னையும் ஒரு பொருளாக ஆட்கொண்டு என்னுடைய உள்ளத்தில் வந்து வீற்றிருக்கிறாயே, உனக்கு அடியேன் என்ன கைமாறு சொல்ல முடியும் என்றுதான் நாம் குழைந்து குழைந்து அந்த பெருமானை வணங்க வேண்டும். அதைத்தான் நமக்கு இந்த முதல் பாடல், இந்த முதல் நுழைவு பாடல் எடுத்து காட்டுகின்றது. இப்பொழுது நாம் இந்த ஆளுடைய பிள்ளையாருடைய திரு மும்மணிக்கோவையை தொடர்ந்து சிந்திப்போமாக. சென்ற பாடலில் பார்த்தோம், இந்த புனத்தை தூது விடுவதாக அமைத்திருக்கின்ற அமைத்திருந்தார் நமது நம்பிகள். இந்த தலைவன் வந்தால் அவனை தொழுது இந்த இடத்தை விட்டு நீங்கினாள் என்று நீ சொல் என்று அந்த புனத்திற்கு கட்டளையிடுவதாக அந்த பெண் சொல்வதாக அமைத்திருந்தார். அடுத்தது ஞானசம்பந்தருடைய பெருமையை சொல்ல சொல்லும் வகையில் இந்த அடுத்த பாடல் அமைந்திருக்கிறது. நீள் கவி செய்து நிரந்தரமாக விளங்குமாறு கவியை செய்து அதற்கு ஒப்பு எதுவுமே இல்லை என்பது என்ற வகையில் வைகையில் தொல் அமணர் பற்செறியா வண்ணம் காத்த சம்பந்தன். வெற்றி பெற்றார் என்பதை இவ்வாறு விளக்குகின்றார். இந்த வைகை ஆற்றங்கரையில் இருந்து வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்ற திருப்பாசுரத்தை அந்த ஏட்டை அந்த வைகை ஆற்றில் விட அது ஆற்றை எதிர்த்து சென்றது என்ற ஒரு அற்புதத்தை பெரிய புராணத்தில் நாம் பார்த்தோம். அப்படி இந்த தரணியை காத்த சம்பந்தனுடைய ஊர் இந்த இந்த சீர்காழி. அதன் மலைப்புறத்தில் அகத்துறை செய்தி வந்து விடுகிறது. கற்செறிவார் சுனை நீர் குடைந்து ஆடும் கனம் குழையை இற்செறியா வண்ணம் காத்திலை வாழி இரும்புனமே. காது காதில் ஒரு அணி அணிந்திருப்பார்கள். அதைத்தான் இங்கு இந்த தலைவியும் அணிந்திருக்கிறாள். இந்த புனத்தை காப்பதற்காக வருகிறாள் இந்த தலைவி. காதில் அந்த குழை அணிந்திருக்கிறாள். கனம் குழை என்று சொல்வார்கள்.
இது நீயோ இந்த காத்தல் தொழிலை சரிவர செய்வது செய்யவில்லை போலிருக்கிறதே என்று இகழ்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அதாவது தோழி கனங்குழி பூண்டிருக்கிறாள், புனத்தை காத்திருக்கிறாள், இதெல்லாம் ஒரு அகத்துறை செய்தியாக இருக்கட்டும். நமக்கு அது தரும் செய்தியைத்தான் நமக்கு முக்கியமாக கொள்ள வேண்டும். இவ்வளவு அருள் சுரந்தும் வைகைக்கரையில் சைவத்தை நிலைநாட்டியும் திருப்பாசுரத்தை கொண்டு அந்த சிவபெருமானுடைய தனித்துவத்தை, சிவபரத்துவத்தை இந்த உலகத்திற்கே நிரூபித்த அந்த ஞானசம்பந்தனை நாம் வழிபட வேண்டும். வழிபடாது அவனை போற்றாது இந்த துதிக்காதிருந்த பற்களால் என்ன பயன், நாவால் என்ன பயன்? ஆகவே அதை நீ சரியாக காத்த காத்திலை போலும். இதுதான் நமக்கு இன்றைய காலத்துக்கு அவசியம். நம்ம அந்த பெருமையை உணராம எதை எதையோ படிக்கிறோம், எதை எதையோ கேட்கிறோம், அதை மறந்துட்டோம்னு கூட சொல்லலாம். இது பெரிய பாதகம் அல்லவா? நன்றி மறந்த செயல் அல்லவா? அந்த ஞானசம்பந்தருடைய திருவவதாரம் நேரா நேராது இருந்தால் நாம் என்ன கதிக்கு போயிருப்போம் நினைத்து பார்க்க கூட அச்சமாகத்தான் இருக்கிறது. இதை யாராவது நினைத்து பார்க்கிறோமோ அல்லது உணர்த்துகிறோமோ பிறருக்கு? தேடித்தான் பார்க்க வேண்டும். அது போன்றவர்களே ஏதாவது ஒரு சொற்பொழிவு என்று இருந்துவிட்டால் அப்பொழுது வேணால் அதை கேட்கலாம், அவருடைய பெருமையை கேட்கலாம். மற்ற நேரத்தில் சொற்பொழிவாளரே அதை செய்வாரா என்பது சந்தேகம்தான். என்றால் காலம் அப்படி மாறிவிட்டது. கலி ஆட்டுவிக்கிறது. அந்த பெருமானையே மறக்கச் செய்யக்கூடிய ஆற்றல் அந்த கலிக்கு இருக்கும் போல் போல் இருக்கிறது. நம்மை ஒரு பகடையாக கொண்டு இந்த கலிபுருஷன் இறைவனையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மக்களை நாம் காண வைத்திருக்கிறான். இதற்கும் ஒரு முடிவு காலம் வரும், வந்தே தீரும். அந்த சிவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நாம் வேண்டுவோம். அது ஒன்றை நாம் செய்யத்தக்கது.
காத்திலை என்று அந்த வார்த்தையை நாம் இப்படி பொருத்தி பார்க்கும்போதுதான் இப்படி ஒரு பொருள் தோன்றுகிறது. இதை இலக்கண நூலார் வேண்டுமானால் இது அகத்துறை, அதற்கு ஏதாவது தலைப்பு கொடுத்து இது அதை குறிக்கிறது, அதை இது தலைவியை குறிக்கிறது, தலைவனை குறிக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நமக்கு ஞானசம்பந்த பெருமானுடைய அருமை பெருமைகளை உணர வேண்டியதுதான் அத்தியாவசியம். அதைத்தான் இங்கு நமக்கு வேறு மாற்று வழியில் அதை உணர்த்துகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். அடுத்தது இந்த அகவற்பா என்ற ஒரு செய்யுள் அமைப்பில் திரும்பவும் அகத்துறை செய்தியாகத்தான் இங்கு அமைத்திருக்கிறார். மும்மணி கோயில் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும். இதில் ஒன்றும் வியப்பு எதுவும் இல்லை. புனல் அற பரந்த புன்முழி சுரத்து சினமலி வேடர் செஞ்சரம் முறி படுகலை குழம்பின் முடுகு நாற்றத்தாடு அரவினழ கடுதீய பாடுதகையின் பஞ்சுரம் கேட்டு கள்ளியம் கவட்டிடை பள்ளி கொள்ளும் பொறிவரி புறவே ஏ ஏ அரவலை காணி நரை கமழ் தேம்புனல்வாவி திருக்கழுமலத்து பையரவசைத்த தெய்வநாயகன் தன் அருள் பெற்ற பொன்னணி குன்றம் மான சம்பந்தம் மண்மிசை துறந்த ஞான சம்பந்தனை நயவார் கிளை போல் வினையேன் இருக்கும் மனை பிரியாத வஞ்சி மருங்குல் அம்சொற்கிள்ளை ஏதில் அன்பிலன் ஏதிலன் பின் செல்ல விலக்காது ஒழிந்தனை ஆதலின் புறவே உறவலை நீயே. ஏ இது பாலை நிற நிலத்துல இருக்கிற பறவையை பார்த்து செவிலி பின் தேடிச் செல்லும் இடத்து புலம்புவதாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு அகத்துறை. அந்த பாலைவனமும் புல் பூண்டு கூட முளைக்காத ஒரு வறண்ட பாலைவனம்.
ஆகாயத்திலிருந்து மழை பெய்தால் மட்டுமே அங்கு பசும்புல்லை காணலாம். அப்படிப்பட்ட ஒரு வறண்ட ஒரு நிலை அந்த பாலைவனத்தில் நிலவுகிறது. இந்த பாலைவனத்திலும் வேடர்கள் ஏதாவது தங்களுக்கு கிடைக்காதா என்று அலைகிறார்கள். சினமலி வேடர் எதை தேடிச் செல்கிறார்கள்? ஏதாவது படுகலை இறந்த மானாதா கிடைக்காதா என்று வேட்டையாடுவதற்காக செல்கிறார்கள். அங்கு கிடைத்ததோ அந்த மானுடைய குழம்பு தான் எஞ்சி இருக்கிறது. மீதி பகுதிகளை எந்த மிருகம் உண்டு சென்றதோ தெரியவில்லை. அந்த குழம்பு, அந்த மாமிசம் துர்நாற்றம் வீசுகிறது அந்த பகுதியில். அப்படி நாற்றத்தை உடைய சுரம் காடு. அந்த காட்டில் படம் எடுத்து ஆடக்கூடிய பாம்புகள் வேறு நிலவுகின்றன. இப்படி அந்த காட்டிடை பள்ளி கொள்ளும் புறவே, அந்த காட்டிலேயும் வசித்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா என்று அந்த பறவையை பார்த்து சொல்கிறார் இந்த தேடிக்கொண்டு செல்பவன். அந்த வெப்பம் மிகுதியினால் இந்த பாம்புகள் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியில் வந்து விடுவது சகஜம். அதனுடைய உடல் அந்த வெப்பம் தாழாமல் அடிப்பகுதி தீந்து விடுகிறது. அந்த பாலைவனத்திலும் ஏதாவது கிடைக்காதா என்று பருந்துகளும் கழுகுகளும் வட்டமிடுகின்றன. அப்படிப்பட்ட கொடிய வனம் அது. அதில் எப்படி நீ உறங்குகின்றாய் தெரியவில்லையே, இந்த வெப்பத்தில் யாராவது உறங்க முடியுமா என்று அந்த பறவையை பார்த்து கேட்கிறதாக அமை அமைந்திருக்கிறது. இப்படி அந்த மான சம்பந்தம் மண்மிசை துறந்த என்று இந்த ஞானசம்பந்த பெருமானை அவர் அடைமொழியாக இங்கு எடுத்து காட்டுகின்றார்.
இறைவனை சொல்லும் பொழுது தெய்வநாயகன் தன்னருள் பெற்ற பொன் அணி குன்றம் என்கிறார். தெய்வநாயகன் என்பது தேவ தேவநாயகன் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். தேவர்களுக்கெல்லாம் நாயகனாக விளங்கக்கூடியவன், தேவர் சிங்கமே என்று தேவாரம் திருவாலங்காட்டில் சுந்தரர் வாயிலாக அந்த பெயரை வெளிப்படுத்துகிறது. அந்த தெய்வநாயக பெருமான் என்று இறைவனை குறிப்பிடும் பொழுது இலம்பையங்கோட்டூர் என்ற ஒரு பாடல் பெற்ற தலத்தில் சுவாமிக்கு அதுதான் பெயர், தெய்வநாயகம் என்று. அது நம் சற்று நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். அதற்கும் இந்த பாடலுக்கும் தொடர்பு இல்லாவிட்டாலும் அந்த பெயர் இறைவனுக்கே உரியது என்பதற்காக அதை எடுத்து சொல்லி சொல்ல வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அந்த பெருமானிடத்தில் அன்பில்லாதவர்களுக்கு என்ன சொல்வது? அவர்களை நாம் அன்பில்லாதவர்கள் என்று சொல்கிறோம். நீ பறவையாகி நீயாவது அவர்களை விலக்க வேண்டாமா? அந்த ஞானசம்பந்தரிடத்திலோ அது தெய்வநாயக பெருமானிடத்திலோ அன்பில்லாதவர்களை நீ விலக்க வேண்டாமா? அங்கே நீ செல்வதற்கு உரியவன் அல்ல என்று விலக்க வேண்டாமா என்று இந்த பாடல் அமைந்தது. அடுத்தது, கடலில் வலை வீசுகிறார்கள். அப்பொழுது சங்குகள் அவற்றில் அகப்படும், இல்லாவிட்டால் கரையில் வந்து ஒதுங்கும். முத்துக்களும் அப்படியே. இந்த முத்துக்கள் சிறிதாக காணப்படுவதால் வயல்கள் வரை சென்று அந்த வயல்களிலெல்லாம் நிரப்புகின்றது. இந்த ஞானசம்பந்தருடைய ஊர் இப்படிப்பட்டது என்று சொல்கிறார். அவரை சொல்லும் பொழுது முத்தமிழையே பயந்தவன் அவன்தான். தமிழாகரன் என்று சொல்வோம், தமிழ் விரகன் என்று சொல்வோம். அப்படிப்பட்டவருக்கு இப்படி ஒரு புதிய ஒரு நாமத்தை சூட்டுகின்றார் நம்பியாண்டார் நம்பிகள். முத்தமிழ் பயந்தான் ஊர் என்று சீர்காழிக்கு சொல்கிறார். முத்தமிழை பயந்த ஞானசம்பந்தனுடைய ஊர் இது இது என்று. இங்கு இந்த அலைக்கடலிலிருந்து அந்த சங்கம் வீசுகிறது. இந்த நுழைஞர்கள் எல்லாம் வலை வீசுகிறார்கள். அது வயல்கள் வந்து அவை நிரப்புகின்றன. அப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த சீ சீர்காழி என்பதுதான் இதனுடைய கருத்து. அதுவே இந்த தமிழ் பயந்த ஞானசம்பந்தனுடைய ஊராக இருக்கிறது என்று சொல்கிறார்.
அலைகடலின் மீது ஓடி அன்னுளையர் வீசும் வலை கடலில் வந்தேறு சங்கம் மலர்கள் தலை முத்து அவள் வயல் சூழ் விங்கு புனற்காழியே உள் முத்தமிழ் பயந்தான் ஊர் காழியே முத்தமிழ் பயந்தான் ஊர். இது தலைவியினுடைய கூற்றாக அமைந்துள்ள மற்றொரு பாடல். இதில் இந்த சூரியனுடைய வழியை, செல்லும் வழியை காட்டுவதாக, அதாவது குதிரை பூட்டப்பட்ட தேரை சூரியன் ஊறுவான் என்று சொல்வது புராணங்களில் காணப்படுவது ஒன்று. அப்பொழுது இருள் விலகுகின்றது, யாமக்கோழி கூவுகின்றது. இவையெல்லாம் சூரியோதயத்தில் காணப்படுவன. ஆனால் இதில் யாரும் அந்த நேரத்தில் விழித்திருப்பதில்லை. ஊரும் பசும் புரவி தேர் ஒளித்தது ஒளி விசும்பில். பசும் புரவியில் பச்சை குதிரை என்கிறார். ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் ஊர்ந்து செல்வான். அந்த விசும்பில் கூறும் இருளோடு கோழி கண் துஞ்சா கொடுவினையேற்கு. ஆனால் என்னுடைய கண்களோ இன்னும் துயிலவே ஆரம்பிக்கவில்லை. ஏன், என்ன காரணம்? ஞானசம்பந்தன் அந்தாமரையின் தாரும் தருகிலன் எங்கனம் நான் சங்கு தாங்குவதே. இந்த ஞானசம்பந்த பெருமான் தான் அணிந்த தாமரை மலை மலர் மாலையை அடியனுக்கு தரவில்லையே, நான் எவ்வாறு உறங்குவேன்? இந்த கோழிகளெல்லாம் உறக்கம் முடிவடைந்து விழித்து கொண்டு கூவுகின்றன. நான் இன்னும் உறக்கத்தையே துவங்கவே இல்லையே, நான் எவ்வாறு உறங்குவேன்? என்னுடைய தனிமை தானே இதை காட்டுகின்றது என்று அவள் சொல்வது போல இந்த பாடலை அமைத்திருக்கின்றார் நம்முடைய நம்பியாண்டார் நம்பிகள்.
நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.